ஹஸ்பண்ட் வந்து மத்தியானம் என்ன லன்ச் அப்படின்னாங்க. கீரை கடைஞ்சிட்டு கூடவே காராமணி தான் பொரிக்க போகிறேன் அப்படின்னேன். இல்லை இல்லை எனக்கு கூட கருவாடு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி அப்புறம் குக்கரை ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டி எடுத்துகிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கருவாடு கடைக்கு தான் போனேன். இது பீச்சு கிட்டே இருக்கும் இல்லையா, அங்கே தான். இங்கே போனால் ஒரு ரெண்டு மூணு கருவாட்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் நமக்கு பார்த்திங்கன்னா வாழை கருவாடு தான் வறுக்கிறதுக்குலாம் நல்லாயிருக்கும். ஸோ அங்கே வந்து ஈரமாக இருந்தது. இந்த கருவாடு பார்த்திங்கன்னா துண்டு கருவாடு, இது பிச்சு போட்டு தொக்கு வைக்க தான் சரியாக இருக்கும் நாங்கள். அதனால் திரும்பி வேறு கடைக்கு போனேன். ஒரு வழியாக இங்கே தான் எனக்கு கொஞ்சம் செட் ஆச்சு. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கிட்டேன். அவங்களே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி கட் பண்ணிலாம் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு கருவாடு வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ நான் ஒரு நூறுரூவாய்க்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இதை கொஞ்சம் துண்டு மட்டும் எடுத்து போட்டு, ஏன்னா இது ப ஹஸ்பண்ட் மட்டும் தான் சாப்பிடுவாங்க, பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டுமே எடுத்துக்கிட்டேன். கூடவே இதில் வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டேன். ஏன்னா இது உப்பு போட்டு தான் காய வைப்பாங்க. அதனால் இது மிளகாத்தூள் மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டேன். அவ்வளோதான். இது கீரைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காம்பினேஷன் இது.